பிரியமான தேவ ஜனங்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் இருக்கிற Swimming pool. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த ஹைட் வைஸ் அழகாக யாருக்கெல்லாம் ஸ்விம்மிங் தெரியுமோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆழத்துக்கு வர முடியும். ஆனால் அதே சமயத்தில் ஒருவேளை ஹைட் இல்லாமல் இருக்கிற பிளேஸில் ஸ்விம்மிங் தெரியாதவங்க அவங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நிற்கிற மாதிரி அழகாக கொடுத்துருக்குறாங்க. இது எல்லா ஸ்விம்மிங் பூல்லுமே நம்ம பார்த்துருப்போம், அப்படிதானே? அது மாத்திரம் இல்லை, கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு Swimming pool வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு, குட்டீஸை வந்து நம்ம இதில் ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு நினச்சோம் அப்படின்னா இந்த பூல். பிரியமான தேவஜனங்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படி தான். ஒருவேளை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதை போல் நம்ம குழந்தைகளாக இருக்கிறோமா, அல்லது ஸ்டார்டிங்கில் ஸ்விம்மிங் தெரியாமல் இந்த பிளேஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா ஸ்விம் பண்ணி பழகி ஆவியானுடைய இடைப்பட்டு ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அந்த நீச்சல் ஆழம் அப்படின்ற அந்த ஆழத்திற்குள்ள, அந்த ஆவியானுடைய அன்பிற்குள்ள, அபிஷேகத்திற்குள்ள நம்ம மூழ்கி திளைக்கிறோமா அப்படின்றது அது உங்களுக்கும் ஆவியானவருக்குமான ஒரு செயல்பாடு, ஒரு வெளிப்பாடு, ஒரு உறவு, ரிலேஷன்ஷிப். பிரியமான தேவஜனங்களே, நம்ம ஆண்டவர் எல்லாரையும் அப்படி தான் எதிர்பார்க்குறாரு. அவருக்குள்ள அவருடைய அன்பின் ஆழத்தை, அகலத்தை, நீளத்தை, உயரத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லி அப்பா எதிர்பார்க்குறாங்க. நம்முடைய ஆத்ம மனவாளன் எதிர்பார்க்குறாங்க. கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களும் இதே போல் நல்ல பிளேஸில் வந்து ஆவியானவரை நீங்கள் துதிங்க, என்ஜாய் பண்ணுங்கள், வார்ஷிப் பண்ணுங்கள், அவருக்குள்ளே நீங்கள் திளைத்துருங்க. நிறையா பாட்டெல்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல வரும். நிறையா பாடலை பாடி அபிஷேகத்தில் நிறைந்து ஆவியில் நிறைந்து நீங்கள் ஆண்டவரை ஆர்ப்பரிங்க. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆவியானவருக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் எதனாலும் நம்ம இழந்துடலாம், ஆனால் ஜீவனை இழந்துடக்கூடாது. நமக்காய் உயிரையே தந்து நம்முடைய ஜீவனை மீட்ட இயேசுவுக்கு நாம் உண்மையாக இருப்போம். கடைசி வரைக்கும் அன்றைய அன்பில் நிலைத்திருப்போம். மாத்திரம் இல்லை, நமக்காய் மரித்த இயேசு, உயிரோடு கூட எழுந்த இயேசு, அவர் ஒரு நாள் மேகமீதில் வரும் பொழுது அவரோடு கூட நாமும் எதிர்கொண்டு செல்லத்தக்கதாய் ஆவியானவருடைய வருகைக்காக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்காக காத்திருப்போம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென். May God bless you abundantly. Stay blessed always.